அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 4/6/2025, ஜூன் மாதம் 4ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் வைகாசி 21ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடனறிதல், குறள் 499. சிறை நலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உறை நிலத்தோடு ஒட்டல் அரிது. தெளிவுரை: அரண் சேர்ந்த நன்மையும் இதர சிறப்பும் இல்லாதவர் எதிரிகளிடம் சென்று அவரை தாக்குதல் அரிதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் விளிம்பில், சிம்மத்தில் விளிம்பு கேது, கன்னியில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில் இருக்கிறது, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். குடும்பத்தில் எத்தனையோ சங்கடங்கள் இருந்தும் இடையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நடக்கத்தான் செய்யும். கஷ்டப்பட்டு சிறு வீடு ஒன்று வாங்க அட்வான்ஸ் தந்து புக் பண்ணுவீர்கள் இன்று. பெரும்பாலும் இன்று அசையா சொத்துக்கள் வந்து சேரும். நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். உணவுத்துறையில் உள்ளவர்கள் சிறிது கவனமுடன் இருப்பது நல்லது. பரிமாறும் உணவு கெட்டுப்போனதாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும். ஆடம்பர பொருள் சேர்க்கையும் உண்டாகும் என்று. நீங்கள் செய்யும் வேலையில் யோசித்து ஒரு நீட் அண்ட் கிளீன் அண்ட் கிளாரிட்டியுடன் திறம்படச் செய்வீர்கள். அது நீங்கள் செய்யும் தொழில் உயர்விற்கு வழிவகுக்கும். வருமானமும் கூடும். காதலிப்பவர்கள் சிறு சிறு சண்டை, மோதல், விரோதங்கள் கொள்ளாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் அது பிரிவினைக்கு கொண்டு போய் விட்டுவிடும். கோச்சார கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. இன்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படும். அதாவது முந்திரி கொட்டை போல அனைவரையுமே நம்பி ஆர்வத்தில் முதலீடு மற்றும் உதவிகள் செய்து பணம் மற்றும் நிம்மதி இழப்பு ஏற்படும் இன்று.
ஷேர் மார்க்கெட், சூது, லாட்டரி ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்து நஷ்டம் ஏற்படும் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் ஆணி பிரச்சனை, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, உயிரணு குறைபாடு, கருக்கலைதல், நமைச்சல், அஜீரண கோளாறு, குடல் தசைப்பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபங்கள், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விஜய், தங்கச்செல்வி, ஹேமலதா, செல்வரத்னம், கருணாகரன், ராஜேஸ்வரி, பிரகதீஸ்வரர், சங்கரசுப்பு, சதீஷ், ரவீந்திரன், கருப்பையா, முனிசாமி, ஈஸ்வரமூர்த்தி, சடையப்பா, சதீஷ், சிவமானி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் எலுமிச்சை சாதம், புளியாரை, தேன், சீரகம், காளான், பன்னீர் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.